இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மேச ராசி. ராசி சக்கரத்தில் முதலாவதாக வரக்கூடிய ராசி, செவ்வாயை அதிபதியாக கொண்ட ராசி. செல்வ செழிப்பே இல்லைனா கூட கடுமையாக உழைச்சி அந்த செல்வ செழிப்பை பெறக்கூடிய ஒரு ராசி. கொஞ்சம் கோபக்கார ராசி, கொஞ்சம் முறுக்குத்தனமான ராசி அப்படின்லாம் அந்த ராசிக்காரர்களாம் சொல்லலாம். ஏன்னா நெருப்பு ராசி, அதனால் கொஞ்சம் கோபம் வரும். அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க கொஞ்சம் யாருக்கிட்டையுமே சுயநலமாக பேச மாட்டாங்க, பேராசையாக எதுலேயும் ஈடு இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் முரட்டுத்தனம் இருக்கும். மற்றபடி இந்த ராசிக்காரங்க ரொம்ப கடுமையாக உழைக்கக்கூடியவங்க, எல்லோருடைய உணர்வுகளையும் புரிந்து அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்களா இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுக்கு கொஞ்சம் குறுகிய மனம் இருக்கும். எல்லாருக்கிட்டையும் நான் ரொம்ப இனிமையாக பேசணும், எல்லாரையும் தன்னுடைய உறவுகளாக நேசிக்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எந்த எந்த ஒரு விஷயத்தையுமே இவங்க உதாசீனப்படுத்த மாட்டாங்க. அதே மாதிரி மற்றவங்களுடைய உணர்வுகளையும் சரி, மற்றவங்களுடைய உழைப்பையும் சரி அதிகம் உதாசீனப்படுத்த மாட்டாங்க இந்த மேசராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். வேகம் விவேகம் அதிகம் நிறைந்தவங்க இந்த மேசராசி அன்பர்கள். ஏன்னா சூரியன் உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசி, அதனால இவங்களுக்கு ஆளுமை திறன் அதிகமாக வரும். சனி பகவான் நீச்சம் பெறக்கூடிய ஒரு ராசி, அதனால ஒரு சில இடர்பாடுகள் இவங்க தொழிலில் கூட்டு தொழில் செய்கிறவங்களால ஏதாவது ஒரு விரக்தி அல்லது கூட இருக்கிறவங்களால ஒரு விரக்தியை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நம்பி நம்பி ஏமாறக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்லாம் இந்த மேசராசி என்பர்களுக்கு அதிகமாக ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் முரட்டுத்தனமாக செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க போகிறாங்க, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேச ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மார்கழி மாத கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு அருமையான மாதம் அந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மாத தொடக்கத்திலேயே லாபஸ்தானத்தில் சனி பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். அதே மாதிரி பொருளாதாரத்தில் அந்த பற்றாக்குறை இருந்தது இல்லையா, அந்த நிலை இனி மாறும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே கடுமையாக உழைப்பீங்க, ஓரளவுக்கு ஆதாயத்தை இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்கள் பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அதே மாதிரி ரொம்ப ஈடுபாடோடு ஒவ்வொன்றிலையும் இறங்குவீங்க. அது எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான பலனை இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயம்லாம் நல்லபடியாக இருக்கும். ஏன்னா கடந்த சில நாட்களாக பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்துருப்பீங்க, ஆனால் அது திரும்ப கிடைக்கிறதுக்கு ரொம்ப பாடுபட்டிருப்பீங்க. போய் கேட்டால் ஒரு க சில இடத்துலலாம் கெட்ட பேரெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. பூர்வீக சொத்து சம்மந்தமான விஷயத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள், சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் வரும். ஏன்னா கேது செஞ்சிருக்கிறார், அதனால கொஞ்சம் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் கொஞ்சம் வரும். கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரியனும் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாயும் இணைந்து செஞ்சிருக்கிறதுனால இந்த மாதமே ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். கேது இருந்தாலும் உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாயும் சூரியனும் இருக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு இனிமையான மாதமாக இந்த மார்கழி மாதம் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற காரியம் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையும். மார்கழி மாதம் ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு குரு வக்கரக இயக்கத்தில் செல்ல இருக்கிறார். அப்போது பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வை பதியும் போது உங்களுடைய பலம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். குருவோடைய பார்வைப்படும்போது ரொம்ப நாளாக கல்யாணம் பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டே இருக்குது, ஆனால் நல்ல ஒரு வரன் அமையலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளாக பேசி பேசி அதை தடையாக முடிஞ்ச அந்த கல்யாணமெல்லாம் இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. இது நாள் வரையிலும் முயற்சி பண்ணலாம் கூட இனிமேல் இந்த மேசராசி என்பர்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கூட தை மாதத்தில் நல்ல ஒரு வரன், நல்ல ஒரு சுபகாரியம் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்துலையுமே கொஞ்சம் சுய பரிசீலனை செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. உங்ககிட்ட பேசுகிறவங்களும் சரி, உங்களுடைய உறவுகளும் சரி, கரெக்டாக உங்ககிட்ட நடந்துக்கிறாங்களா, ஏன் அவங்களுடைய எண்ணங்கள் இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நீங்கள் அவங்க அதை பற்றி கொஞ்சம் பரிசீலனை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேசுகிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த வரன் தேடுறவங்க கூட நீங்கள் இதை அந்த தேர்ந்தெடுக்கிற அந்த பார்ட்னர் கரெக்டாக இருக்காங்களா அப்படிங்கிறத கரெக்டாக நீங்கள் தேர்ந்தெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா அதற்கெல்லாம் இது உகந்த நேரம். இந்த டைமை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் ஓரளவுக்கு அவங்க எதனால் இப்படி செயல்படுறாங்க அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சிக்க முடியும். வரன் தேடுறவங்களும் கரெக்டாக நீங்கள் இந்த டைமில் நல்ல ஒரு வரன் உங்களால் அமைச்சிக்க முடியும். நல்ல ஒரு தகுதியான வரன் உங்களுக்கு அமையும். தந்தை வழி உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் கடந்த சில மாதங்களாக இருந்தது இல்லையா, அந்த பிரச்சனை எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரியாகும் அப்படின்னே சொல்லலாம். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. எந்த காரியம் தடைபட்டு நினைச்சோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். முந்தைய காலத்தில் நடைபெற்று முயற்சி பண்ணி கைவிடப்பட்ட ஒரு விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில தொழிலெலாம் செஞ்சுருப்பீங்க, ஆனால் அதெல்லாம் தடைபட்டுக்கிட்டே இருக்குது. சரி விடு, இந்த தொழிலை விட்டுட்டு நம்ம ஏதாவது வேறு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு வேறு தொழிலுக்கு போனவங்க கூட இந்த முந்தைய நீங்கள் விட்டீங்க பார்த்தீங்களா, அந்த தொழிலை இந்த மீண்டும் இந்த காலகட்டத்தில் செஞ்சு நல்ல ஒரு வருமானத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். வருமானமே இல்லை அப்படின்னு விட்டுட்டு போன தொழிலை மீண்டும் கையில் எடுத்து நல்ல ஒரு வருமானத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பாக பிரிவினை சம்மந்தமான பிரச்சனைகள் அப்பப்போ கொஞ்சம் வரும். ஓரளவுக்கு சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்னா கூட சின்ன சின்ன இடர்பாடுகள், ஒரு சில மன வருத்தங்கள், மன கஷ்டங்கள்லாம் கொஞ்சம் அப்பப்போ வரும். கவனமாக செயல்படுறது நல்லது. மற்றவங்ககிட்ட பேசும்போது, குறிப்பாக உங்களுடைய உடன்பிறப்புக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். பொருளாதார நிலை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னா கூட இந்த உறவுகளால் சின்ன சின்ன மன கஷ்டங்கள், ஒரு சில மன வருத்தங்கள்லாம் கொஞ்சம் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. வெளிநாடுக்கு செல்லலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா கூட நல்ல ஒரு ஆதாயத்தை பெறலாம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல நல்ல நிறுவனங்களில் இருந்தெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அழைப்பு வரும். ஏன்னா ஏழரை சனி தொடக்கம் இருக்கிறதுனால குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தனியாக பிரிஞ்சு நல்ல ஒரு பொருள் ஈட்டுறதா இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் ஏழரை சனி குடும்பத்தோடு ஒட்டி இருக்க விடாது, கொஞ்சம் உழைப்பை தேடி ஓட வைக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு ஆதாயத்தையும் கொடுக்கும். நல்ல கடினமாக உழைக்க வைப்பார். அதன் மூலிமா நல்ல ஒரு வருமானத்தை நீங்கள் பார்க்கலாம். எதுக்கும் ஒரு முறை உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதில் தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு டைமு உங்களுடைய ஜோதிடர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செயல்படுறதும் ரொம்பவும் நல்லது. மார்கழி மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மேச ராசிக்கு ரெண்டு ஏழு இடத்துக்கு அதிபதி வந்து சுக்கிரன். அவர் பாக்கியஸ்தானத்தில் வரும்போது நல்ல நேரம், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருளெல்லாம் வாங்குவீங்க. அதே மாதிரி சுக்கிரன் அள்ளி கொடுக்குற இடத்துல இருக்கிறார். நிறைய நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். நல்ல வருமானம் கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு ஆதாயத்தை பெறக்கூடிய அமைப்பில் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய பொருளாதார நிலையில் இருந்த பிரச்சனைகள், நெருக்கடிகள் இது எல்லாமே வருகின்ற நாட்களில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான அறிகுறியாவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தென்படும் அப்படின்னு சொல்லலாம். மேலதிகாரியோட பாராட்டெல்லாம் ஒரு சிலருக்கு கிடைக்கும். நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பவர்களுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். வாய்ப்புகளை மட்டும் கப்புன்னு பிடிச்சிக்கோங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. மார்கழி மாதம் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். அங்கே வந்து உச்சம் பெற்று அமர இருக்கிறார். ராசிநாதன் செவ்வாய் உச்சம் பெறும் நேரம் ரொம்ப அமோகமான நேரம், அற்புதமான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய செயலில் ஒரு வேகம் இருக்கும், ஒரு சுறுசுறுப்பு இருக்கும். எடுக்கிற காரியத்தெல்லாம் சக்ஸஸாக முடிய முடிக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இல்லை இந்த மார்கழி மாதம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற காரியத்தை கரெக்டாக எப்படி கொண்டுட்டு போவீங்களோ அதை கரெக்டாக கொண்டுட்டு போவீங்க. என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் அப்படியே தட்டி விட்டுட்டு நல்ல ஒரு சாதனை படைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு மாதமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ரொம்ப நாளாக ஒரு பூமி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம், ஒரு ஏக்கம் இயல்பாகவே இந்த மேசராசி என்பர்களுக்கு வரும். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. அதற்கான அமைப்புலாம் இந்த காலகட்டத்தில் இருக்குது. உடன்பிறப்புகள் உங்களுக்கு பக்கபலமாக உறுதுணையாக இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க. கடன் சுமையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். உங்களுடைய தைரியம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. தன்னம்பிக்கையோடு நம்மளால் முடியும், நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவீங்க.
வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய நாட்களாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதிய திட்டங்கள்லாம் போடுவீங்க. நம்ம இந்த தொழில் தொடங்கணும், நல்ல ஒரு வருமானத்தை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு புதிய தொழிலில் இறங்குவீங்க. அதில் ஓரளவுக்கு வெற்றியும் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புலாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வியாபாரம் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்த அந்த லாபம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன சலுகைகள் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு, நல்ல ஒரு பாராட்டு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் கேட்கலன்னா கூட இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான கிரக அமைப்புகள் நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமைந்திருக்கு. கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய எண்ணங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. எடுக்கிற காரியத்தை சக்ஸஸாக கொண்டுட்டு போவீங்க. அதே மாதிரி வெளிநாடு வெளிநூருக்கு வெளியூருக்கெல்லாம் பயணம் போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் அதற்கான சந்தர்ப்பங்கள் அமையும். வெளிநாட்டிலேருந்து புதிய புதிய ஆர்டர்கள் இந்த கலைஞர்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மேசராசி மாணவர்களுக்கு படிப்பை ரொம்ப கண்ணும் கருத்துமாக படிப்பீங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்குவீங்க. நல்ல ஒரு தெளிவாக இருப்பீங்க. அந்த காலகட்டத்தில் ரொம்ப தன்னம்பிக்கையோடு தைரியத்தோடு இதை இன்னைக்கு படித்து முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி இறங்குவீங்க. அதே நாளில் அந்த குறிப்பிட்ட டைம்லேயே அதை படித்து முடிச்சுட்டு நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. எடுக்கிற காரியத்தை சக்ஸஸாக கொண்டுட்டு போகக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு இந்த திருமணத்தில் கொஞ்சம் தடைப்பட்டுக்கிட்டே நின்றுச்சு இல்லையா, அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. திடீர்னு ஒரு சிலருக்கு இடமாற்றம் இந்த காலகட்டத்தில் உருவாகும். இடமாற்றம் இருந்தாலுமே இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லது. ஏன்னா இடமாற்றம் இருக்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான பலன் தான் சொல்லலாம். ஏன்னா ஏழரை சனி காலம் கொஞ்சம் இடமாற்றம் இருந்ததுன்னா கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மேசராசி என்பர்கள் குல தெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. அதோட கூட உங்களுடைய இஷ்ட தெய்வமான முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். முருகனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற முருகப்பெருமானோட அந்த மூல மந்திரங்களை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.